கும்பல் போய்கிட்டே இருக்கும். கும்பல் போக போக கும்பல் போக போக ஆம்புலன்ஸ் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. 10 ஆம்புலன்ஸ் ரவுண்ட், வெறும் ஆம்புலன்ஸ் தான், ஆளெல்லாம் உள்ள யாருமே கிடையாது. வெறும் ஆம்புலன்ஸ் தான் சுத்திக்கிட்டே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது. மக்கள் போக முடியல. ஆம்புலன்ஸுக்கு பயந்துகிட்டு ஒதுங்கி ஒதுங்கி தான் நிக்கிறாங்களோ ஒழிஞ்சு போக முடியல யாருனாலையும். எப்படி போவாங்க ஆம்புலன்ஸ் வரும்போது? வெறும் ஆம்புலன்ஸ் எதுக்கு அப்படி சுத்துது சொல்லுங்க பாக்கலாம். இத்தனைக்கு நாங்களும் குழந்தைய வச்சு அங்கதான் நிக்கிறோம். இத்தனைக்கு என்னோட பேர பிள்ளைய தூக்கிட்டு அங்கதான் நிக்கிறோம் நாங்க. நானும் உட்காந்துதான் இருந்தேன். கீழே அவ்வளவு கும்பல்லையும் பிள்ளைங்களை 2 பேர பிள்ளைங்களை வச்சுட்டு உட்காந்துதான் பார்த்தோம். இவங்களே ஆட்சிக்குள்ள மறுபடியும் வரணும்னு பண்றாங்களோ தெரியலங்க.
மக்களை எல்லாம் யாரு பார்த்து ஓட்டு போடுங்க போடுங்க. நம்பிக்கை துரோகக்காரங்க போடாதுங்க. என்னவே கொன்னாலும் சரி பயம் இல்ல. நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. என்னங்க பண்றது? அதுக்கு அந்த இடம் கொடுத்திருந்தா போயிருக்க மாட்டாருங்க. அவருக்கு அந்த கார்ல விட்டு தள்ளுங்க. அவருக்கு அந்த இடம் கொடுத்திருந்தா அவரு ஏன் போறாங்க? திரு மக்கள் ஏன் சாவறாங்க? நான் கேட்கறது ஒரே கேள்வி இருந்தா, ஒரே கேள்விதான். இவருக்கு எல்லாத்துக்கும் இடம் கொடுத்தாங்கல்ல, இவருக்கு இந்த இடம் கொடுத்திருந்தா ஏத்தினார் மக்கள் சாவறாங்க. நேத்து நான்லாம் போய் இங்க பாருங்க, அடிபட்டு வந்தீங்க, கழுத்தெல்லாம் அடிபட்டு எந்திரிக்க முடியாது. என் வீட்டுல சேரெல்லாம் உடஞ்சிருக்கு தெரியுங்களா? அவ்வளவு வேதனையா இருக்கு.
ஒரு மத்த கட்சிக்கிட்ட நடந்தா ஈயரும்ப கூட உள்ள விட மாட்டாங்களே, இதையே ஆம்புலன்ஸ் உள்ள விட்டாங்க. அப்ப எதுக்காக வேண்டி விட்டாங்க? சம்பவம் நடக்கும் நடத்துறோம் அப்படிங்கறதுக்காக வேண்டி தான் வந்து விட்டுருக்காங்க. நல்லா பாருங்க, இந்த கட்சி மீட்டிங்ல ஒரு அவசரத்துக்கு இப்படி போறோம்னாலும் விட மாட்டாங்க, எறும்பு கூட உள்ள விட மாட்டாங்க. இந்த மீட்டிங்க மட்டும் எதுக்கு ஆம்புலன்ஸ் விட்டாங்க உள்ள? அது 1க்கு 4 ஆம்புலன்ஸ். அப்ப என்னமா சொன்னோம்ல, ஆளை பயமுறுத்துறது தானே, பயமுறுத்துறது. அப்ப மக்கள் ஆம்புலன்ஸை பார்த்தது ஒதுங்குவாங்க, கீழே அதிர்ச்சி விழுவாங்க. இது வந்து யாருக்குமே உங்களுக்கு வந்து மயக்கம் போட்டா ரத்தம் ஆகுறதுக்கு வழியே கிடையாது, சரிங்களா? ஒரு ரத்தம் ஆகுது மயக்கம் போடுறதுன்னா ஒரு ஹார்ட் அட்டாக் இருக்கவங்களுக்கு ஒரு இதாகும், லெத் ஆகலாம். எல்லாரும் இத்தனை பேருக்கு லெத் ஆகுறதுக்கு கடவுள் அந்த ஆண்டவர் தான் பதில் சொல்லணும்.